இந்த டிவி வாங்கினதுல இருந்து கிரும bro.
ப்ரோ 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 ஏன் ப்ரோ டிவி போட்டு உடைக்கிறீங்க?
ஏன் ப்ரோ? ப்ரோ விடுங்க ப்ரோ, இது டிவியா கருமது.
ப்ரோ வேண்டாம் வேண்டாம், இருங்க இருங்க, ஏன் உடைக்கிறீங்க?
இருபதாயிரம் ரூபா போட்டு வெட்டி ப்ரோ, ஹேங் ஆகிட்டே இருக்குது ப்ரோ, மேட்ச் பார்க்க முடியறது இல்லை ப்ரோ.
சரி ப்ரோ, அதை கொடுத்துட்டு வாங்க, நான் மட்டும் புது டிவியே வாங்கி தரேன் உங்களுக்கு.
புது டிவி தருவாங்களா? அதை கொடுப்பா.
ஹேங் ஆகாத மாதிரி வாங்கி தரேன் வாங்க. இந்த மாதிரி பழைய டிவி உங்க வீட்டில் எப்படி உடஞ்சாலும் சரி, நம்ம மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச் ஆண்ட்ராய்டு டிவி பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருஷம் வாரண்டியோட தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Thirty two inch நான் ஸ்மார்ட் டிவி பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு நம்ம ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். அதே தேர்ட்டி டூ இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டிவி பார்த்தீங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். நம்மளோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா எம்எம் ஸ்மார்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்ஜியோட பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்ஜியோட இன்ச் தேர்ட்டி டூ இன்ச் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டியோட பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச் ஃபுல் ஆண்ட்ராய்டு டிவி பார்த்தீங்கன்னா இது ஸ்டெபிளைசர் எல்லாம் ஹோம் தேட்டரோட வெறும் பதினாலாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு வருஷம் வாரண்டியோட. நெக்ஸ்ட் நாற்பத்தி மூணு இன்ச்சில் எனக்கு ஃபோர் கே டிவி பார்த்தீங்கன்னா ஃபோர் கே டிவி வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துலாம். இதுல Bluetooth option, voice remote option, எல்லா ஆப்ஷனும் இதுல பென்ட்ரைவ் ஆப்ஷன் எல்லாமே இன்பில்ட்டா இதுலேயே வந்துரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம எல்ஜிலே ஃபார்ட்டி த்ரீ இன்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார்ட்டி த்ரீ இன்ச் எல்ஜியில் எடுத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டியோட காம்போ ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் அப்படின்னா எனக்கு ஸ்டெபிளைசர் ரெண்டுல ஏதோ நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நாற்பத்தி மூணு இன்ச் கூகுள்மே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கூகுள் டிவி பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டூ கே மாடல் டிவி பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இன்ச் ஆண்ட்ராய்டு டிவி பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் டூ கே மாடல் டிவி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஃபோர் கே எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ஒரு வருஷம் வாரண்டியோட உங்களுக்கு ஹோம் தேட்டரான ஹோம் தேட்டர் எடுத்துக்கலாம், ஸ்டெபிளைசரான ஸ்டெபிளைசர் எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட வாங்குற டிவி எல்லாத்துக்குமே காம்போ ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐம்பது இன்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்ஜியோட பிராண்டும் பண்ணிட்டு இருக்கோம். அது வெறும் இருபத்தஞ்சாயிரம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஐம்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் நம்ம டிவி பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த ஆஃபர் இல்லாமல் டிவி மட்டும் நம்மளோட ஓன் பிராண்டு. நெக்ஸ்ட் பார்த்து எல்ஜிலையுமே இருக்குது. எல்லா டிவிலும் பார்த்தீங்கன்னா எல்ஜியோட மாடல் நம்ம வச்சுட்டு இருக்கோம். எல்ஜியோட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு வருஷம் வாரண்டியோட நீங்கள் ஸ்டெபிளைசர் ஸ்டெபிளைசர் எடுத்துக்கலாம், ஹோம் தேட்டர் ஹோம் தேட்டர் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட home theatre, sound bar, Bluetooth speaker எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு நம்ம ஷாப்ல.
இந்த ஆஃபர் எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலத்துல நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டிக்கு பேக் சைடுல எம்எம் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குதுங்க. அங்கதாங்க இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குது. இங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களோட பிரான்ச்சஸ் ஆல் ஓவர் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா பதினஞ்சு பிரான்ச்சஸ் இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில மட்டுமே அஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.